என்னடா
இல்லக்கா, நீ ஆடிக்கிட்டே வரும்.
ஆடிக்கிட்டேலாம் இல்லை. நீங்க மட்டும் ஏன் உட்காந்துருக்குறீங்க? வீட்டுக்கு போலாம்ல. வீட்டுக்கு போக மாட்டீங்களா? என்னையெல்லாம் இந்த பணியில உட்காந்து வீட்டுக்கு போச்சோன்னா உடனே ஓட்டியிருப்பேன். இன்னும் உட்காந்துருக்கிறீங்க பாரு. இந்த கூட்டத்துக்கு நீ டீ தூக்கிட்டு அலையிற பாரு, அங்க நிக்கிற. ஆட தம்பி ரூபனு,
அப்புறம் அக்கா அருமையா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? நாளத்தை கெடுக்க வந்துட்டீங்க. லைவ் நல்ல சூம் பண்ணி எழுதி, எனக்கு தெரியும் நீ என்னை
திருக்குறள் எழுது எங்க அண்ணன் ஆனந்தராஸ்.
இல்ல. ஏய், திருக்குறள் இருந்து எழுதுனது எங்க அண்ணன் ரூபானு.
ராம் ஹரே ராம்
அரே ராம், ஏ பேசாம இருடாட்டே, உனக்கு புண்ணியமா போட்டோம்.
ஹரே கிருஷ்ணா.
அதனால இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு பொழுதுதான் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை தான்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை எங்க போறோம்?
ஆமா, எங்க போன சுடுக நந்தவனத்தில் வந்த ராசகுமாரி.
நந்தா வனத்துக்கு போறோம். ஏய், நீ எப்படி போனாலும் நல்லா ஆடிருப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
வேற
இன்னைக்கு நந்தவனம் போகணும், ஆடணும் பாடணும் விளையாடணும் ஓடணும் ஓடியாரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோட வந்து.
சரி, தெலுங்காய அம்மாய பார்க்கணும்.
தெலுங்காய் அம்மா இல்லைங்க, அம்மாவை.
அவங்க அம்மாயை பார்க்கக்கூடாதா? சரி விடு, கோச்சுக்கும் அவங்க அம்மாயி.
அது அம்மாய் கட்ட காடு போயிடுச்சு. எல்லாருமே கோச்சிட்டு போனா நான் என்னதான் பண்ணுவேன் சொல்லு? நான் ஒரு ஆள் என்ன பண்ணுவேன் சொல்லு? யாரே நானா? அப்படியா தெரியுது?
லேதுனா சந்திரமுகி.
சரி இருந்துட்டு போட்டோம். அதனால எப்படி இருந்தாலும் ரைட் ஓகே. ஜோதியான்னு சொல்லிட்டீங்களா? அது வரைக்கும் சந்தோஷம்.
என்ன கித்தா?
எப்பா உட்காருடா, இல்லாட்டி அப்படி போடா.
ஹலோ.
சரி, அதனால தம்பி ரூபன், நான் நந்தவனை போகணுங்கிற ஒரு ஆசையோட வந்திருக்கேன். எல்லாம் சேர்ந்து போவோமா? போலாமா?
போலாமே.
போலாமே.
மே மே.
மே ஏய் ஆடு மேய்க்கிறதுல இருக்காப்பா. போயிடுவோமானே? ஹலோ ஹலோ. கரிசல் காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா?
கரிச காட்டு பெண்ணே நீ அவனை கண்டாயா?
கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா? என் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா? கொஞ்சம் கனவு கொடுத்தவன் என் தூக்கம் திருடி சென்றான். என்னை தன்னில் இணைத்தவன் இன்று ஏனோ தனியே சென்றான். என் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா?
கரிச காட்டு பெண்ணே நீ அவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே நீ அவனை கண்டாயா?
ஓ, ஒரு முறை பார்த்தால் உயிர் வரை வேத்தேன், அசைவத்தில் ஆசை அதிகம் என்னை தின்றானே.
ஓ, உன்னை பார்த்தால் அவனிடம் பார்த்தேன், என்னை இங்கு நானே இங்கே அவனை நான் கண்டேன்.
அவன் மல்லிகை உதடுகள் பிடிக்கும், அவன் மார்பின் முடிகள் பிடிக்கும், ஐயோ சந்தன நிறமோ பிடிக்கும், கொஞ்சம் சாகின்ற நடையும் பிடிக்கும்.
பிடிக்கும் பிடிக்கும்,
என் அவனுக்கு மட்டும் யானை வளத்தில் ஏடு வளர்ந்தாச்சே, அவன் ஒரு விரல் நீட்டி நொறுங்கிடவே நான் உயிரை வளர்த்தேனே.
தும் தும் தாக். கரிச காட்டு பெண்ணே நீ அவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே நீ அவனை கண்டாயா?
தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே
ஹோ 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 ஹோ
தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே
ஹோ ஹோ ஹோ.
தாமரை பெண்ணே, காதலன் வருவான் காத்திடு, உன் கைகளில் வளையவன் காதினில் கேட்டிடும் ஐங்கரை பெண்ணே காத்திரு.
தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே,
ஓ, வருஷங்கள் எல்லாம் நிமிஷங்களாக அவன் வருவான் என்று காத்திருந்தேன்.
ஓ, வருஷங்கள் எல்லாம் நிமிஷங்களாக அவன் வருவான் என்று காத்திருந்தேன்.
ஓ, அவன் குரல் கேட்கும் திசைகளில் எல்லாம் புது புது கோலம் போட்டு வைத்தேன்.
என் தாவணி வயது போச்சே, ஒரு ஆயிரம் மலர் பிறையாச்சே, அந்த ராட்சசன் ஏன் வரவில்லை, இன்னும் பூக்கடை கூடவில்லை.
ஒரு ஆயிரம் வளர்பிறையாச்சு, அந்த ராட்சசன் ஏன் வரவில்லை, இந்த பூவுடன் சாய்ந்திடவில்லை. என் 20 மோகம் 70 ஆகும், அவனை விட மாட்டேன்.
தும் துதும் தாக்.
என் மடியினில் ஒரு நாள் தலை வைத்து தூங்கும் அழகை நான் பார்ப்பேன்.
கரிச காட்டு பெண்ணே நீ அவனை கண்டாயா?
கவிதை பேசும் கண்ணே என் அவனை கண்டாயா, என் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா, என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா. கொஞ்சம்
கொஞ்சம் கனவு கொடுத்தவன் என் தூக்கம் கருதி சென்றான்.
என்னை தன்னில் இணைத்தவன் இன்று ஏனோ தனியே சென்றான். என் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா, என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா. கரிசல் காட்டு பெண்ணே என் அவனை கண்டாயா, கவிதை பேசும் என்னவனை கண்டாயா?
நீ அவனை கவிதை பேசும்
அதனால எனக்கு நந்தவனை போகணும் அப்படிங்கிற ஒரு கொள்ள ஆசை.
யார கொல்ல?
யாரு நீ எல்லாம் ஒரு கட்டத்துல அன்னைக்கெல்லாம் சிக்கிறதுனா கொன்னே இருப்பேன்.
ம். ஐயோ, நான் என்னைக்கு பிடிபட மாட்டேன், பிடிபட மாட்டேன்.
அது தெரியுமே, எப்படியும் பிடிச்சு போடுவோம். முடி நாங்க எப்பேற்பட்ட ஏ அசுக்கு உசுக்கு ஐயனார் அப்படிங்கிற மாதிரி நீங்க எல்லாம் எப்படியா இருந்தாலும் நாங்க கண்டுபிடிச்சிருவோம்.
அசுக்கு புசுக்கு நான் பிடிபட மாட்டேன். ஆ,
நீ எங்கிட்டையும் மாப்பிள்ள வண்டி ஓட்டுறது அதெல்லாம் ஒரு வாரம் கூட ஓட முடியாது.
நாங்களும் கண்டுபிடிப்போம்ல.
அடே போட, அங்க இருந்தா தானே நீ பிடிப்ப, போயிட்டு போ.
ஆ, சரி சரி. ஆ
அதனால இந்த இடத்துக்கு நான் மட்டும் வந்தா பத்தாது, நாங்க அக்கா தங்கச்சி 7 பேருங்க.
சரி.
7 பேர் வந்து அந்த இடம் பத்துமா?
ஆ, பத்தாது.
ஏ ஒருத்திக்கே பத்தாது,
ஒரு லோடு, ஒரு லாரியை கொண்டு வரணும்.
எதுக்கு?
ஆள் ஏற்றிட்டு வர.
அதனால நாங்க அக்கா தங்கச்சி 2 பேர் மட்டும் தான் வந்து என்ன, நாங்க 2 பேரும் தான் கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச புள்ளிங்க.
ஆ ஆ, சேலையை கழிச்சு போடாத, சரி நகத்தை கழிச்சு போடாத.
இல்லை இல்லை அதெல்லாம் ஒழிக்க மாட்டேன்.
ஆ ஆ
அதனால நாங்க 2 பேர் வந்து ஆடிட்டு பாடிட்டு ஓடிடுவோம்.
ஆ,
ஓடுடா, தூக்கிட்டு ஓடுடா. தள்ளுங்கு.
தலுங்கா.
10 வடியா?
ஏ ஏ. ஏ.